அனைவருக்கும் வணக்கம். கேரளாவின் பத்தனம்திட்டா மாவட்டத்தில் உள்ள நிலக்கல் பத்ராசனம் சர்ச்சின் மறை மாவட்ட செயலராக பாதிரியார் Syju kurian பணியாற்றி வந்தார். அதே நேரத்தில் அங்கு நடக்கும் பள்ளியின் துணை தலைவராகவும் அவர் உள்ளார். கடந்த 31ஆம் தேதி பாதிரியார் Syju kurian உட்பட 50க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் மத்திய அமைச்சர் Muralidharan முன்னிலையில் பாஜகவில் இணைந்தனர். இதனையடுத்து சர்ச் பதவிகளில் இருந்து பாதிரியார் சைஜு குரியனை பத்ராசனம் தேவாலய நிர்வாக குழு நீக்கியுள்ளது. இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில், Syju kurian பாஜகவில் சேர்ந்தது குறித்து விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. அது முடியும் வரை சர்ச்சில் அவர் பணியாற்றி வந்த பதவிகளில் இருந்து நீக்கப்படுகிறார். இது மறை மாவட்ட சபையால் எடுக்கப்பட்ட முடிவு என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் அவர் நீக்கத்திற்கான காரணம் குறித்து எதுவும் தெரிவிக்கப்படவில்லை. இந்த விவகாரத்தில் Syju kurian மீதான புகார் குறித்து விசாரணை நடத்தி 2 மாதங்களுக்குள் அறிக்கை தாக்கல் செய்யும்படி மலங்காரா திருச்சபை நிர்வாகம் உத்தரவிட்டுள்ளது. பாஜகவில் சேர்ந்ததாலேயே அவர் பதவியில் இருந்து நீக்கப்பட்டதாக கூறப்படும் நிலையில் இந்த விவகாரம் கேரள கிறிஸ்தவர்களிடையே சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. ஒரு மனிதன் எந்த ஒரு அரசியல் கட்சியையும் ஆதரிக்கலாம், அது அவனது உரிமை, அதில் யாரும் தலையிட முடியாது. அது தவிர பாஜக ஒன்றும் தேச விரோத எண்ணம் கொண்ட கட்சி அல்ல, தேசியத்தை வளர்க்கும் கட்சி. அதில் இந்துக்கள் மட்டுமல்ல, அனைத்து மதத்தினரும் உறுப்பினர்களாக, நிர்வாகிகளாக, எம்எல்ஏக்களாக, எம்பிக்களாக இருக்கிறார்கள். அப்படி இருக்க பாதிரியாராக இருந்த ஒருவர் பாஜகவில் சேர்ந்ததாலேயே அவரது பதவியை பறிப்பது எந்த வகையில் நியாயம்? இது கிறிஸ்தவ மதவெறியின் உச்சம் அல்லவா? 2 தலைமுறைக்கு முன் மூளை சலவையால் மதம் மாறியவர்கள் ஏதோ ஜெருசலேமில் இருந்து குதித்தது போல் இந்துக்களின் மேல் வெறுப்பை காட்டுவது வியக்க வைக்கிறது. நம்ம ஊரிலும் மத ரீதியிலான அமைப்பில் உள்ளவர்கள் அரசியல் பேசுவதையும் குறிப்பிட்ட கட்சிகளுக்கு ஆதரவாக செயல்படுவதையும் நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். ஆக மதமென பிரிந்தது போதும் என்ற அறிவுரை இந்துக்களுக்கு மட்டுமே. நன்றி.